Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு காலாண்டு தேர்வு தமிழ், இது last year and then two thousand twenty டூவில் நடந்த கொஸ்டின் பேப்பர் ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணுங்கள். இது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோ பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அந்த வீடியோ முடிச்சுட்டு ரிவிஷனுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பல்சரி என்னெல்லாம் கேட்டிருக்காங்க, கற்பவை கற்றபின் அதுலேருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க, இலக்கணம்ல எது கேட்டிருக்காங்க, அடுத்தது கடிதம் எதை கேட்டிருக்காங்க, அப்படி எல்லாமே நம்ம அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதை முடிச்சிட்ட பிறகு இதை ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஃபிஃப்டீன் மார்க்ஸ் நமக்கு வந்து ஒரு மதிப்பெண் வினாலே கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து இலக்கண குறிப்பு வரும். அதுக்கு அடுத்தது இந்த பாருங்கள் ஃபுல்லாக அந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இருக்கு இல்லையா, அது. அதுக்கு அடுத்தது சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து fifteen marks, fifteen plus twenty five marks, fifteen plus five marks twenty மார்க்ஸ்க்கு வந்து நமக்கு ஒன் மார்க்லேயே வந்துடுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி இரண்டில் பிரிவு ஒன்று எவையேனும் மூன்று மட்டும் விடை தருக. ஸோ டூ மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு ஏதாவது மூணு எழுதுனா போ போதும். ஓகேங்களா? எனி த்ரீ கொஸ்டின்ஸ் நீங்கள் எழுதுனா போதும். இரண்டு மார்க் வினா அது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சைட் ஹெட்டிங்ஸ் கொடுத்துங்க. சைட் ஹெட்டிங்ஸ் எழுத பழகிக்கோங்க. சைட் ஹெட்டிங்ஸ் எழுதிட்டு அதுக்கு அடுத்தது ஆன்சரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ப்ரெசன்டேஷன். அடுத்தது பிரிவு இரண்டு எவையேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளி. ஸோ இதுவும் ஒரு டூ மார்க் கொஸ்டின்ஸு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு ஏதானும் ஏதேனும் மூன்று வி மூன்றுக்கு மட்டும் விடை தருக. அடுத்தது பிரிவு மூன்று எவையேனும் மூன்றுக்கு மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இதுவும் டூ மார்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுத்துக்க இது இலக்கணம்ல இருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மறக்கவே கூடாது என்னது, மனப்பாட பகுதி. ஸோ மனப்பாட பகுதியில் வந்து நம்ம மார்க் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு மனப்பாட பகுதி. இதை நல்லா தரோவாக எழுதி எழுதி பார்க்கணும். இதெல்லாம் கம்பல்சரி ஒன் மார்க்கு, மனப்பாட பாடல், மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இதிலெல்லாம் வந்து மார்க் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. பகுதி நான்கு விடையளிக்க. சரிங்களா? அடுத்தது உடல் நலத்துடன் வாழ கவிமணி கூறும் கருத்துக்களை தொகு, அதாவது இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க, இது அல்லது அதுன்ற மாதிரி மூணு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதிலே சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துல ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை சைட் ஹெட்டிங்ஸ் போடுங்க. பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதினாலும் பரவாயில்ல, பேராகிராஃப் மாதிரி எழுதினாலும் பரவாயில்ல. இது டீட்டெயில் கொஸ்டின் இல்லையா அது. அடுத்து பகுதி ஐந்து விடையளிக்க, மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு, அதை படிச்சிங்கன்னா ஒரு பதினைந்து மதிப்பெண். ஸோ டோட்டலாக பாருங்கள், ஒன் மார்க்ஸில் ஃபஸ்ட்டு இருபது மார்க் வந்துடுச்சு. இப்போ ஒரு பதினைந்து, twenty plus fifteen thirty five marks நமக்கு ஒன் மார்க்லேயே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி ஒன் மார்க்கில் வரதை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? அதனால் அதெல்லாம் ஃபஸ்ட்டு தரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குருவினா, சிறுவினா, நெடுவினா இது எல்லாமே பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு அடுத்து மனப்பாட பாடல் வேற ஒரு ஆறு மார்க்கு. சரிங்களா? அப்போ நாற்பத்தி ஒரு மார்க், நூறு மதிப்பெண்ணுக்கு நாற்பத்தி ஒரு மார்க் நம்ம கையில் இருக்குது. ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து மார்க் கம்மியாக வாங்குவோன்றதே கிடையாது நமக்கு.
இதெல்லாம் படித்தாலே நம்ம ஃபார்ட்டி ஒன் அபவ் வந்துருவோம். இது போக கொஸ்டின் ஆன்சரும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்லோ லேர்னர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே ஃபார்ட்டி ஃபிஃப்டி மார்க்ஸ் தாராளமாக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விடையளிக்க பகுதி ஆறு, இதை பார்த்தீங்கன்னா செவன் மார்க் கொஸ்டின்ஸ். அதுக்கு அடுத்தது விரிவாக விடையளிக்க டென் மார்க், அதாவது விரிவானத்துல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுக. இதுவும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ல இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இதை பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து விளையாட்டு போட்டியில் எப்போ நம்ம மார்க் பண்ண இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நீங்கள் படிச்சுட்டு வந்து எழுதுனீங்கன்னா இந்த இதோட மார்க்ஸ் நீங்கள் அதை ஃபுல்லாக தரோவாக நான் சொல்கிற மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சென்டம் எடுக்கலாம். சரிங்களா? அதை நல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதை ஃபுல்லாக தரோவாயிட்டிங்கன்னா எந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாலுமே நீங்கள் ஹண்ட்ரட் மார்க்ஸ் தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? தெளிவாக எழுதுங்க, பிழை இல்லாமல் எழுதுங்க. Wish you all the best. Exam ரொம்ப நெருங்கிடுச்சு. Thank you for your support. Thanks for வாட்சிங்.